Hi guys, Nani S J Suryah நடிப்பில் வெளிவந்த சூர்யாவின் சாட்டர்டே இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த review வில் பார்க்க போகிறோம். அவருக்கு படத்தோட ஹீரோவுக்கு என்ன நடக்குதுன்னா, வாரம் ஆறு நாளுமே அப்படியே கம்முன்னு இருக்கார். சனிக்கிழமைனா ஒரு பாஷாவாக மாறி எல்லாரையும் போட்டு துவைக்கிறாரு. ஏன் ஏன் நீ சனிக்கிழமையில மட்டும் அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இறக்கும்போது, எப்பா நீ பயங்கரமாக கோவப்படுற, நீ என்ன பண்ணுறனா வாரத்தில் ஆறு நாளும் கம்முன்னு இருக்கிற, சனிக்கிழமை மட்டும் அந்த கோவத்தை எல்லாத்தையும் காட்டிட்டுப்பா, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீ கோவப்படு அப்படின்னு சொல்லிவிட்டு செத்து போடுறாங்க. இந்த ஆள் என்ன தெரியுமா பண்ணுறாரு, வாரத்தில் ஆறு நாளுமே அப்படியே அமைதியாக இருக்கார். எவன்லாம் கெட்டது பண்ணுறானோ அப்படியே பார்த்துட்டே இருக்கார். அப்படியே கோவம் வரும்போது அப்படியே அடக்கி அப்படியே சாது பண்ணிவிட்டு நோட்டில் போய் கட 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 கடன்னு எழுதி வச்சிடறா. அப்படி எழுதி வச்சுட்டு சனிக்கிழமை ஆனால் போதும் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி எல்லாரையும் அடித்து துவைச்சிட்டு இருக்கா. அப்படி இப்படி கதை போகும்போது எதர்ச்சையாக எஸ்ஜே சூர்யாவும் அந்த லிஸ்ட்டில் வந்துடுறாரு. எஸ்ஜே சூர்யா ஞானியோட லைஃப்பில் சாரி நானியோட லைஃப்பில் வந்த பிறகு கதையில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றது தான் surya saturday படத்தோட மீதி கதை. படத்தோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இவர் ஏன் சனிக்கிழமை மட்டும் கோவப்படுறாரு அப்படின்னு காட்டுறதுலேயே டேரக்டர் ஃபோக்கஸ் பண்ணதுனால அது அப்படியே போர் அடித்து போர் அடித்து எஸ்ஜே சூர்யாவோட என்ட்ரி வருது. மனுஷன் பின்னி பெடல் எடுத்திருக்கா. அப்படி எஸ்ஜே சூர்யாவுக்காகவே இந்த படம் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதுவும் எஸ்ஜே சூர்யா கோவப்பட்டால் அவங்க ஊர் மக்களை போட்டு வெளுத்து வாங்குவா அப்படி அவர் கோவத்தை தணிக்கிறதுக்காக. அந்த சீன்லாம் பயங்கரமாக இருக்குது. பிரியங்கா மோகன் இவங்க வந்து ஞானி கூட போலீஸாக இருக்காங்க. இவங்க வந்து ஞானி கூட ஃப்ரெண்டான பிறகு எஸ்ஜே சூர்யா பண்ணுற கொடுமைகள் பற்றிலாம் நானிக்கு தெரியுது. ஸோ சனிக்கிழமையில் போயிட்டு இவர் ரிவெஞ்ச் எடுக்கன்னு எடுத்து எஸ்ஜே சூர்யாவுக்கு நானிக்கு பகையாக்கி அது ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப இழுவையாக இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து இவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த ஆடு புலி ஆட்டம் அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. எஸ்ஜே சூர்யா நடிப்பில் பின்னி பெடல் எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். ஸோ இந்த படம் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, surya saturday வந்து ஒரு வாட்சபிள் ஃபிலிம் தான். வாட்சபிள் ஃபிலிம்னா ஒரு ஆவரேஜ் படம், நீங்கள் ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, படம் வந்து தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுப்பாக இருந்துச்சு second half. So second half விறுவிறுப்பாக இருந்ததுனாலே படம் நல்லா இருக்குது அப்படின்ற ஃபீலை வந்து நமக்கு கொடுத்துருது. இருந்தாலும் சில லாஜிக் மிஸ்டேக்லாம் படத்தில் இருந்துச்சு. அது எப்படின்னா, சனிக்கிழமை தலைவனுக்கு கோவம் வரும், ஆறு நாள் கோவத்தையும் சனிக்கிழமை தான் காட்டும். அப்படி ஏன்னா இவங்க அம்மா சத்தியம் பண்ணதுனால இவர் சனிக்கிழமை அடிக்கிறாருன்னு வச்சுக்கோ. அடி வாங்குறான்ல, அடி வாங்குறவன் திங்கக்கிழமை நானியை பார்ப்பான். ஆனால் அவன் கோவப்பட மாட்டான், அடிக்க மாட்டான். அதுக்கே ஞானி மாஸ்க்கெலாம் போட மாட்டார், தனியாக போய் தான் சனிக்கிழமையில் அடிப்பார். சனிக்கிழமை அடி வாங்கினவன் திங்கக்கிழமை ஆளை கூட்டு வந்து நானியை அடிக்க மாட்டான். இந்த லாஜிக் வந்து இடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நீ சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, நீ சனிக்கிழமை அடிக்கிற, ஓகே ரைட்டு விடு, அடி வாங்கினவன் சத்தியமாடா பண்ணா, அதுக்கு ஏதாவது லாஜிக் காட்டினீங்களா அப்படின்ற மாதிரி சில நாலு லாஜிக் மிஸ்டேக்லாம் படத்தில் இருக்குது. அது வந்து உத்து கவனிச்சா அது தெரியும், பட் நமக்கு அது தேவை கிடையாது. ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக வந்து நானியோட surya saturday நல்லா இருக்குது. தளபதியோட கோட் வந்து செப்டம்பர் அஞ்சு வர்றதுனால அஞ்சுக்கு முன்னாடி பார்க்குறவங்க surya saturday பார்த்துருங்க. ஏன்னா பயங்கர ஹைப்பில் கோட் படம் வந்துட்டு இருக்குது. ஒருவேளை நல்லா பிக்கப் ஆகிடுச்சுன்னா கோட்டு surya saturday தேட்டரை விட்டு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓடிடியில் வந்தால் தான் பார்க்கணும், சாரி ஓடிடியில் வந்தால் தான் பார்க்கணும். ஸோ இந்த review பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.